ஏற்கனவே நான் பல நிகழ்ச்சியில நான் கலந்துருக்கேன். இது போன்ற நிகழ்வில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த சிஐஐ மூலமாக நடத்தக்கூடிய நிகழ்ச்சியை நான் நிறைய நான் கலந்துருக்கேன். நான் I feel so happy and proud because நம்ம ஊர் பசங்க, நம்ம ஊரை சார்ந்த யங்ஸ்டர்ஸ் இப்படிலாம் வராங்களே அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாத்துக்குமே என்னுடைய முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் Times of India வந்து ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்கன்னா அதில் அது ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண ஆசைப்படுவாங்க. அதில் கரெக்டாக அன்னைக்கு அது தேவைதானா அந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி மூலம் நம்ம என்ன சொல்ல வரோம், என்ன விதமான ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும் அவங்களுக்கு, ஒரு அக்னாலஜ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ரொம்ப திட்டமிடலோட பண்ணக்கூடியதில் The Times of India அடிச்சுக்க யாராலையும் முடியாது. ஸோ அந்த விதத்தில் அவங்க எல்லாத்துக்குமே first of all I would like to thank our Manikandan sir. ஏன்னா அவர் வந்து இப்படிலாம் வந்து பேசணும் கூட ஒரு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்க்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் பீயிங் எ மினிஸ்டர் நாங்கள் என்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறோம், அது எப்படி பண்ணுறோம் அப்படிலாம் கடந்து நான் யங்ஸ்டர்ஸ்க்கு நான் வைக்கிற வேண்டுகோள் ஒன்றே ஒன்று, எது செஞ்சாலும் பேஷனேட்டாக பண்ணுங்க, யாருடைய வற்புறுத்தலோடையும் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் வந்து மற்றவங்களை காட்டிலும் உங்களுக்கு தான் தெரியும். செல்ஃப் அசஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதான் நான் என்றைக்குமே உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வேண்டுகோளாக நான் அதை நான் பார்ப்பேன். ஸோ இன்றைக்கு தொழில் முனைவோர்கள், தொழில் புரிவோர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, இன்னைக்கு நமக்கான மிகப்பெரிய பெருமை ஒட்டுமொத்த நம் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் நம்முடைய பங்கீடு ஜிடிபின்னு சொல்ற மாதிரி almost eleven point nine percentage நாம தான் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் காரணமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் எடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிற்சாலைகள் ரிலேட்டடாக நீங்கள் பேசினாலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாம நம்முடைய tamilnadu பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ பதினேழு சதவீதம் நாம தான் தொழிற்சாலைகள் நம்ம வச்சுட்டு இருக்கோம். இதில் தொழிற்சாலைகளை பணிபுரியக்கூடியவர்களுக்கான அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்முடைய tamilnadu கவர்மெண்ட் அதை நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். இது சார்ந்து அறிவை யார் கொடுக்குறா? ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் அடுத்த விதமாக டெக்னாலஜி ரிலேட்டடாக இருக்கின்ற யூனிவர்சிட்டிஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டீன் பர்சன்டேஜ் ஆன யூனிவர்சிட்டிஸ் நம்முடைய tamilnadu டில் தான் இருக்குது. ஸோ எல்லா விதத்துலையும் ஒரு ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து அது முடிஞ்ச ஹையர் எஜுகேஷன் போய் அதுக்கப்புறமேட்டு அதற்கான வேலை வாய்ப்பு, இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சீராக இருக்க வேண்டும், எங்கேயும் கேப் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை பார்த்து கொள்ள வேண்டிய விதத்தில் இருப்பது யாருன்னு சொன்னால் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் ஸ்கூல் லெவலில் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு என்ன பசங்க கற்றுக்க வேணும், என்ன மாதிரியான டெக்னாலஜியை நம்ம கொண்டு வர வேணும், கரிக்குலம் சிலபஸ்ல எதை எதை கொண்டு வர வேணும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டா அவ்வளோதானா, டுவெல்த்து முடிச்சா அவ்வளோதானா, நம்ம வேலை முடிஞ்சிச்சு அப்படி இல்லாமல் ஹையர் எஜுகேஷன் வரும்போது நம்ம எப்படி பண்ணணும், அந்த ஹையர் எஜுகேஷன் முடிச்சதுக்கப்புறமேட்டு தொழிற்சாலையில் போய் இந்த நம்ம பிள்ளைங்கள ஒரு பெரிய ஆண்டர்பிரினராக வேலை செய்யறது மட்டுமல்ல, பத்து பேருக்கு வேலை கொடுக்கின்ற அளவுக்கு எப்படி நம்ம தயாராக வச்சிருக்கிறோமா? ஸோ எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய இந்த கிரவுண்டு, இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பக்காவாக நம்ம செட் பண்ணணும். இது நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் புதுசாக மார்க்கெட்டிங் பண்ண அவசியம் தேவையில்ல, பிராண்ட் பண்ண அவசியம் தேவையில்ல, நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்துடுவாங்க. ஸோ இதை இன்னைக்கு நாம் முழுமையாக இதை நாம் செஞ்சுட்டு இருக்கோம் நாங்கள். ஸோ இது மாதிரியான ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம Times of India கொடுக்குதுங்கும் போது நான் உங்ககிட்ட வைக்க வேண்டுகோள் ஒன்றே ஒன்று, நிறைய பெண்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திதாங்க. நிறைய கிராமத்தை நோக்கி போங்க. நீங்கள் நம்மளுடைய ஹியூமன் ரிசோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அவ்வளோ பொட்டன்ஷியல்ஸ் இருக்கு, பட் ஆனால் அதை அவங்க எப்படி வெளிப்படுத்துன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த கிராம பகுதியை சார்ந்து வெறும் சிட்டியில் மட்டும்தான் நமக்கு எல்லான வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லாமல் ஒவ்வொரு கிராமத்தை ஏதோ சின்ன விதத்தில் ஒரு தொழிற்சாலையை உருவாக்க வேண்டும் என்று நம்முடைய ஆனரபிள் சீஃப் மினிஸ்டருடைய ஒரு கனவாக இருக்குது. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. அதனால தான் நம்ம தமிழ் kalaignar காலத்துல இந்த சிப்காட் அப்படிங்கிற கான்செப்டாக இருந்தாலும் சரி, சிட்கோங்கிற கான்செப்டாக இருந்தாலும் சரி, எல்காட்டா, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு இடம் மட்டும் வளர்ந்தால், சென்னை மட்டும் வளர்ந்தால் போதும் என்று இல்லாமல் ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் இந்த வளர்ச்சி இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ஸோ அதை நோக்கி நீங்கள் இப்போ இன்னைக்கு நம்முடைய ஹானரபிள் டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து நீங்கள் மதிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக நீங்கள் பல்வேறு பெண்களுக்கான ஒரு சுயதொழிலை உருவாக்கணும் நம்ம ஆசைப்படுறோம் இன்னைக்கு. ஸோ அவங்களோட பங்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக ஏறத்தாழ முப்பது சதவீதத்துக்கும் மேற்பட்டிருக்கிற பெண்கள் இன்றைக்கு பல்வேறு விதத்தில் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த மாதிரியான இனிஷியேட்டிவ்ஸ் தான் காரணம். ஸோ இன்னைக்கு இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்துல வந்து ஆண்களுடைய பங்கு தான் அதிகம் இருக்குது, பெண்கள் அப்படி கிடையாது. ஆண்களும் பெண்களும் சரிசமமாக இருக்கக்கூடியதான் ஒரு சமுதாயமே. ஸோ அந்த பொட்டன்ஷியல் நீங்கள் ஏன் அந்த ஹியூமன் ரிசோர்ஸை வந்து வெறும் ஆண்களை நோக்கியே போயிடாதீங்க, தயவு செஞ்சு பெண்களை நோக்கியும் செல்லுங்கள். அந்த பெண்களை நோக்கி செல்லும்போது ரெண்டும் சரிசமமாகும் போது உங்களுக்குமே அது வளர்ச்சிக்கு, உங்களுடைய இன்ஸ்டிடியூஷனுடைய வளர்ச்சிக்கு அது மிக அளவில் அது உதவிகரமாக இருக்கும் என்பதற்காக தான் இதை நான் சொல்றேன் நான். ஸோ ஒரே இடத்துல இல்லாமல் உதாரணத்துக்கு இப்போ எங்களோட Trichy மாவட்டம் என்று சொன்னீங்கன்னா, அந்த டெல்டா மாவட்டம் என்று சொன்னால் வேளாண் சார்ந்து பல்வேறு விதமான தொழிற்சாலை உங்களால் கொண்டு வர முடியும். தஞ்சாவூர்ல பேராவூரணி சைடெலாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அது சார்ந்து உங்களால் தொழிற்சாலை கொண்டு வர முடியும். திண்டுக்கல், நத்தம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மா சார்ந்து நீங்கள் நல்ல நிறைய தொழிற்சாலை உங்களால் கொண்டு வர முடியும். சரி, Trichy சென்டர் ஆஃப் the ஸ்டேட்னு சொன்னோம்னா Trichy அல்ல மதுரை சார்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே நீங்கள் வந்து சுற்றுலா சார்ந்து நீங்கள் உங்களால் ஏதாவது சிந்திக்க முடியும். ஸோ இப்படி ஒரு வகை வகையாக ஒரு tamilnadu முழுவதும் இருக்கின்ற என்னென்ன ஊர்ல என்ன மாதிரியான வளங்கள் இருக்குன்னு தெரிஞ்சு அது சார்ந்தும் நீங்கள் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்க கடமை. ஏன்னா இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் இருக்க மாதிரி it's a key for the development of ஒரு எக்கனாமிக்கோட டெவலப்மெண்ட்டுக்கு அதுதான் முக்கியமே. ஸோ நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை வந்து மற்ற யங்ஸ்டர்ஸ்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. எல்லாருமே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே யாருமே எல்லாருமே வந்து சக்சஸை பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களோட அனுபவம் இருக்கும், எங்கேயாச்சும் ஒரு விதத்துல அடிபட்டு தான் வந்திருப்போம் நம்ம எல்லாருமே.
அதே மாதிரி நம்ம கொரோனா டயத்துல எப்படிப்பட்ட ஒரு இழப்பை நம்ம வந்து சந்திக்க நேர்ந்தது. ஸோ அது சார்ந்து நம்ம எப்படி ஃபோர்ஸி பண்ணணும், ஒரு டிசாஸ்டர்னு வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நம்ம நம்முடைய ரிசர்வ்ஸ் எப்படி நம்ம வச்சுக்கணும். ஸோ இந்த அனுபவங்களை நீங்க மற்ற வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எடுத்து சொல்லுங்க. அவங்க பயப்படுற மாதிரி இல்லை, அவங்க பயப்படாத அளவுக்கு அந்த தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற அளவுக்கு உங்களுடைய நீங்களும் அந்த பாடம் எடுத்துக்க வேண்டும், உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக நான் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இன்னோவேட்டிவாக நான் சொன்ன மாதிரி நிறைய புதுமை இன்னைக்கு வந்து போகிற போக்க பார்த்தீங்கன்னா மேற்று டெக்னாலஜி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடும் போல இருக்கு, மனுஷனுக்கு வேலையெல்லாம் பண்ணிடுவாங்க போல இருக்கு. ஆனால் அப்படி இல்லாமல் புதுமையையும் புகுத்த வேண்டும், ஹியூமன் ரிசோர்ஸையும் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது. Innovation is the one which distinguishes between leader and ஃபாலோயர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஸ்டீவ் ஜாப்ஸ் தான் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னோவேட்டிவாக நம்ம என்ன திங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்புகள் இன்னைக்கு ஸ்கூல் லெவலில் இன்னைக்கு நாங்கள் ஒரு சயின்ஸ் ரிலேட்டடாக ஒரு ஹேக்கத்தான் கிரியேட் பண்ணி பசங்க நீ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அட்லீஸ்ட் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அவங்க. ஸோ டுவெல்த்துக்குள்ளார அந்த பசங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அதை நோக்கி ஹையர் எஜுகேஷன் என்ன போகணும், அது சார்ந்து என்ன விதமான நம்ம ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன் நம்ம ஆரம்பிக்கலாம், என்ன மாதிரியான தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு இன்னைக்கு பசங்க ஸ்கூல் லெவல்லே வர ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய குழந்தைங்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா கைப்பிடிச்சு கூட்டிட்டு போங்க நீங்கள். ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய நாட்டை பார்த்து மற்றவன் பயப்படுறதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருக்கின்ற வெப்பன்ஸை பார்த்தோ, நம்மக்கிட்ட இருக்கின்ற ஆயுத படைகள் இதை சார்ந்து இல்லை, நம்மக்கிட்ட இருக்க ஹியூமன் ரிசோர்ஸை பார்த்து தான், மனித சக்தியை பார்த்து தான் மற்ற நாடே நம்மளை பார்த்து பயப்படுது. அப்படிப்பட்ட பெருமையான நாட்டை சார்ந்தவர்களாக நம்ம ஒவ்வொருவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அந்த லெவலில் நமக்கு எல்லா வளமும் இருக்கின்றது. அந்த எல்லா வளத்தையும் நல்ல விதத்தில் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். Because someone is sitting on the shadow today அப்படின்னா because someone has planted the tree long time ago, Warren Buffett சொன்னதுதான். ஸோ இன்னைக்கு அந்த ஷேடோ உருவாக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க நீங்கள். ஆனால் நீங்கள் அடுத்த வரக்கூடிய இளைய சமுதாயத்தை எப்படி இழுத்துட்டு போகிறோம், நம்ம வந்துட்டா போதுமா, அடுத்த வர இளைய சமுதாயம் எப்படி இழுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதற்காக தான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உங்களுடைய அனுபவங்களை இளைய சமுதாயம் பகிர்ந்து கொள்ளுகின்ற அளவிற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் இருந்திட வேண்டும். இது நல்ல ஒரு நிகழ்வு, தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற நிகழ்வை நம்மளோட Times of India நீங்கள் நடத்த வேண்டும். இது வந்து அவங்களுடைய அனுபவம் சார்ந்து மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஒரு என்கரேஜிங்காகவும் இருக்கும். ஏன்னா Times of India மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம்லேயே உங்களை கௌரவப்படுத்துது என்று சொன்னால், உங்கள் சார்ந்திருக்கின்ற கருத்துக்களை வெளியிடுறாங்க அப்படின்னு சொன்னால் இதை விட என்ன பெருமை நமக்கு வந்துட போகுது. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் அமைந்திருக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஸோ அந்த விதத்தில் ஒரு நல்ல ஒரு நாட்டை, ஒரு நல்ல ஒரு மாநிலத்தை வளப்படுத்துவதற்கு பலப்படுத்துவதற்கு நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பங்கை நல்ல விதத்தில் ஆற்றிடுவோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.